ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த எஸ்கலேஷன்ன்றது ஒரு புதிய ஒரு உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்லலாம். நேற்று காலையில பார்த்தோன்னா அதிகாலை நேரத்தில் ரஷ்யா உக்ரைனோட தலைநகரான கியூ மேலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மேலையும் அவங்களோட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு ரொம்பவே எதிர்பாராத நேரத்துல ஒரு தாக்குதலை நடத்தினதுல ஒரு நபர் இறந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம அஞ்சு நாடுகளோட தூதரகங்கள்ன்றது அந்த இடத்துல பாதிக்கப்பட்டதா எல்லா செய்தி ஊடகங்கள்லயும் ஒரு செய்தியானது வெளியில வந்துச்சு. அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தோன்னா ரஷ்யாவோட லெர்ஸ்க் பகுதி மேல, இது வந்து கூஸ்க் மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அது மேல உக்ரைன் அவங்களோட ஏடிஎஸ்சிஎம்எஸ் அது மட்டும் ஹைமார்ஸை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அதுல இப்ப வரைக்கும் ஆறு நபர்கள் இறந்திருக்காங்க. நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க வரைக்கும் ஆறு நபர்கள் இறந்துட்டதா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பத்துக்கும் அதிகமான நபர்கள், இன்க்ளூடிங் ஒரு மூணு வயசு குழந்தை, இவங்க எல்லாரும் சேர்ந்து சிவியர் இன்ஜுரியோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறதா அந்த பகுதியோட லோக்கல் கவர்னர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இது புது எஸ்கலேஷன் நான் சொல்றது காரணமே, எப்பவும் வந்து இந்த மாதிரி அட்டாக்ஸ் நடக்கிறப்போ ரஷ்யா வந்து இதுக்கான பதில் இருக்கும், இல்லை நாங்கள் இதுக்கு வந்து கண்டிப்பாக உக்ரைனுக்கு வந்து இதை ஏன்டா அவங்க பண்ணாங்கன்னு புரிய வைப்பண்ற அளவுக்கு சில ஸ்டேட்மெண்ட்ஸும் விடுவாங்க. ஆனால் இந்த முறை ரஷ்யா இதை விட ஒரு ஒரு படி மேலே போயிட்டு உக்ரைன் எங்களுக்கு எதிரான ஒரு போரை இந்த உலகத்தில் அறிவிச்சிருக்காங்க, கண்டிப்பாக இதுக்கான பதிலை நாங்கள் கொடுப்போம்னு கொஞ்சம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வேற மாதிரி வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த சம்பவங்கள் எப்படி நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்குன்றதை இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. நேற்று ஒரு நாள், அதாவது காலையில ஏழு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள உக்ரைனோட அண்ட் ரஷ்யாவோட லோக்கல் டைம்குள்ளேயே இந்த அளவுக்கு மேஜரான எஸ்கலேஷன்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ஏற்பட்டிருக்கு. இதோட தொடக்கம்ன்றது காலையில ஒரு அதிகாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள உக்ரைனோட தலைநகரான கியூன் மேல ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது ட்ரோன்கள், அது கூடவே சேர்த்து ஐந்து இஸ்காந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கூட கேஎச் சீரியஸ்ல இருக்கக்கூடிய இரண்டு க்ரூஸ் ஏவுகணைகள்னு சொல்லிட்டு இதை ரஷ்யா உக்ரைன் மேல ஃபயர் பண்ணிருக்காங்க. இதுல இந்த க்ரூஸ் மிசைல்ஸையும் அறுபது ட்ரோன்ஸ்ல இருபது நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு உக்ரைன் ஒரு கிளைம் வச்சாலும் மற்றபடியே இருக்கிறது நிறைய இடங்கள்ல அந்த இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. இதனால உக்ரைனுக்கு கணிசமான அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ஸ், அதாவது ஹை ரைஸ் பில்டிங்ஸ்ன்றது அந்த இடத்துல அதோட மேற்பகுதிகளும் பக்கவாட்டு பகுதிகளும் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியாக வெளியில வந்த அறிக்கை என்னன்னா, ஒரு நபர் இறந்துட்டாரு, ஒரு நபர் இறந்து முடிச்சிருக்கிறது இந்த கியூவோட அவுட்டர் ஸ்கர்ட்ஸ்ல. மற்றபடி நிறைய இடத்துல ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நபர்கள் வரைக்கும் இன்ஜுரி உணரப்பட்டிருக்கு. இதை பற்றின அடுத்த தகவல்கள் வெளியில வரப்பதான் அந்த செய்திகள் முழுமையா தெரியுன்ற தகவல்கள் வெளியில வந்துச்சு. அடுத்தபடியா பத்து மணிக்குள்ள பார்த்தோன்னா கம்ப்ளீட் ரிப்போர்ட்ன்றது வெளியில வந்துருச்சு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இப்ப நடந்திருக்கக்கூடிய அந்த எஸ்கலேஷன் இல்ல கியூவை வந்து ரஷ்யா அடிச்சிருக்கிறது, இந்த ஜெனரல் ஒருத்தர் கொல்லப்பட்டார்ல, அதுக்கான எஸ்கலேஷன் கிடையாது, இல்ல அதுக்கான ரிவெஞ்ச் கிடையாது. பதிலா ராஷ்டிரவாண்டான் பகுதியில கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு கெமிக்கல் பிளான்ட்டின் மேல ரஷ்யாவுக்கு தேவையான அந்த ரசாயனங்களை தயாரிக்கக்கூடிய அந்த ரசாயன ஆலையின் மேல உக்ரைன் ஏடிசிஎம்எஸ் ஃபயர் பண்றாங்க. இதனால அந்த இடத்துல ஒரு தீ விபத்து ஏற்பட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு மணி நேரத்துக்கும் அதிகமாக அந்த இடத்துல தீயை கண்ட்ரோல் பண்ண முடியாம ரஷ்யா ரொம்பவே சிரமப்பட்டாங்க.
வெடிச்சது பாதிக்கப்பட்டது கெமிக்கல் ஃபேக்டரின்றதுனால அந்த இடத்துல தீ என்னதான் எரிஞ்சாலும், இப்போ நார்மலாக வந்து ஒரு ஆயில் ஃபேக்டரியில் தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது எரிஞ்சிட்டு போட்டோன்னு கூட ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கழிச்சு கூட அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு போராடலாம். ஆனால் ஒரு கெமிக்கல் பிளான்ட் ஃபயரில் வந்துருச்சு, இல்லை கெமிக்கல் பிளான்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது எரிய எரிய அந்த நெருப்போடு சேர்ந்து அந்த கெமிக்கல் ரியாக்ட் ஆகி ஒட்டு மொத்தமாக அந்த பகுதியை சுற்றி நச்சு புகையானது பரவிடும். நார்மலாக வந்து ஒரு புகை மண்டலம் சூழ்ந்தாலே அந்த இடத்துல சுவாசிப்பு பிரச்சனை, மூச்சு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இது கூட இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸும் கூட இந்த ரசாயனங்களும் சேர்ந்து பரவுறப்போ ஒட்டுமொத்த காத்தையும் அது விஷயமா மாத்திடும். ஸோ ரொம்பவே போராடி அந்த பகுதியில் ஏற்பட்ட தீயை ரஷ்யா அணைச்சாங்க. அதுக்கான பதிலாக தான் இந்த ஒரு அட்டாக்கை நாங்கள் பண்ணியிருக்கோன்னு ஆஸ் யூஷுவல் ரஷ்யா இந்த எந்த பகுதியெல்லாம் அடிச்சிருக்கோம், இதில் என்னென்ன டார்கெட்டை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோன்னு அதை பற்றின டீட்டெயில்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் உக்ரைனும் போர்ச்சுகலும் சேர்ந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எங்களோட எம்பசின்றது இதில் தாக்கப்பட்டிருக்கு. உக்ரைனுக்குள்ள நிறைய நாடுகளோட தூதரகங்கள் இருக்கு. அதில் இப்போ மெயினாக பார்த்தோன்னா அஞ்சு நாட்டோட தூதரகங்கள் கீவ்ல இருந்ததுல தாக்கப்பட்டிருக்கு, பார்ஷியல் டேமேஜ் ஆனது ஏற்பட்டிருக்கு. முதல்ல இருக்கக்கூடியது Albania, Argentina, North Macedonian, Palestine, Portuguese. இந்த ஐந்து நாடுகளோட தூதரங்களோட ஒரு பகுதி, அதாவது மெயினான அந்த பில்டிங் மேல தாக்குதல் ஏற்படனாலும் அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள ஏதோ ஒரு பில்டிங் டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு, இல்ல மைனர் டேமேஜஸ், இல்ல சின்ன சின்ன பாதிப்புகள் அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு உக்ரைன் அபிஷியலா இதுல கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி போர்ச்சுகீஸோட ஃபாரின் மினிஸ்ட்ரியும் கீவுக்குள்ள ரஷ்யா அடிக்கிறது பரவாயில்ல, இல்ல கீவுக்குள்ள வந்து ரஷ்யா தாக்குதல் நடத்துறது அவங்களுக்குள்ள எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃபயரா வச்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி எங்களோட எம்பசி மேல தாக்குதல் நடத்துறதும் இல்ல எங்களோட எம்பசிக்கு டேமேஜஸ் ஏற்படுத்துறதும் அக்செப்டபுளான ஒரு விஷயமே கிடையாது. ரஷ்யா அவங்களோட இந்த அக்ரஸிவ் பிஹேவியரை மாத்திக்கணும், இல்லைன்னா அதுக்கு சரியான கான்சிக்வன்சஸ் எங்களோட சைட்ல இருந்து கொடுக்கப்படும் அவங்களோட ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல மேஜரான ஒரு திருப்புமுனை எந்த இடத்துல தெரியுமா ஏற்பட்டிருக்கு? கடைசியா வந்து ரஷ்யா இந்த மாதிரி இந்த ஹை ரைஸ் பில்டிங்ஸையும் உக்ரைனோட தலைநகரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த முக்கியமான டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் எண்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வந்து சின்ன சின்ன ட்ரோன் அட்டாக், மிசைல் அட்டாக் நம்ம பார்த்தனாலும் எக்ஸ்ப்ளோஷன்ஸ் உணரப்பட்டுச்சு. மற்றபடி ஃபுட்டேஜ் வந்து எந்த இடத்துல இருந்துச்சு, இல்லை அந்த அந்த அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸில் எந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்றது பெருசாக எந்த ஒரு செய்தியும் வராது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மாதம் கழிச்சு இந்த அளவுக்கு மேஜரான ஒரு அட்டாக்கை உக்ரைனோட தலைநகரத்தின் மேலே ரஷ்யா பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. நாங்கள் வந்து முக்கியமான ஒரு இடத்த அன்டிஸ்க்ளோஸ்டு லொகேஷன்ஸ் சில முக்கியமான இடங்களை அடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர எக்ஸாக்டாக இதை தான் அடிச்சோன்னு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வரல. ஸோ அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வரப்போ தான் நிறைய சந்தேகங்களானது வருது. ஒருவேளை அந்த இடத்துல ஏதாச்சும் கமெண்ட் சென்டர் இருந்திருக்குமோ, இல்லை ஒருவேளை அந்த இடத்துல வேற ஏதாச்சும் முக்கியமான நெட்ஒர்க் சம்மந்தப்பட்ட எதனா பிரச்சனை இருந்திருக்குமோன்னுட்டு டவுட்ஸ் இப்போதைக்கு இருக்கு. மேபி பார்க்கலாம் இது சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் அடுத்து என்ன வருதுன்றது. ஸோ இப்படி ரஷ்யா அடிச்சு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கு ரிவெஞ்சை உடனுக்குடன் அன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே இப்போ உக்ரைன் கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உக்ரைனோட கட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் அவங்க இந்த போரை தோக்க போகிறாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா பைடனோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் கடைசி பேக்கேஜாக வரப்போகுது. அதுக்கப்புறம் அவங்களோட நிலைமை என்ன ஆக போகுது? ஆல்ரெடி அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஆந்தனி பிளிங்கன்லாம் ஒரு பக்கம் உக்ரைனை புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, நீங்கள் வந்து பீஸ் டீலுக்கு போயாகணும், நெகோசியேஷன் அது இருந்தாலும் பரவாயில்லன்னு. ஸோ அதுவே அந்த ரெண்டு தரப்புக்குள்ளே இப்போ சின்ன சின்ன ஸ்பார்க்கு கிளப்பியிருக்கு. ஆனால் அப்படி இருந்தும் அன்னைக்கு ஈவினிங்குள்ளவே ரஷ்ய பகுதிகள் மேலே பதிலுக்கு தாக்குதல் நடத்தி உக்ரைன் அவங்களோட ரிவெஞ்சை முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இதுல இந்த கர்ஸ்க் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ரெல்ஸ்க்ன்ற பகுதி, இல்லை ரில்ஸ்க் எப்படி வேணா வச்சுக்கோங்க, ப்ரொனன்சியேஷன் அது மாறும். அந்த பகுதிகள் மேலே ஹைமார்ஸையும் ஏடிஎஸ்எம்எஸ்ஸையும் கொண்டு தாக்குனதா ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது இடங்கள்ல கிளஸ்டர் வார்ஹெட்டை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஐம்பது இடங்கள்ல இந்த எக்ஸ்ப்ளோஷன்ன்றது தரைப்பகுதியில் அதோட சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த ஃபுட்டேஜஸ் நம்ம வந்து நம்ம ஆன்லைனில் பார்த்த வரைக்கும், இல்லை நேற்று போஸ்ட்டில் கூட ஒரு பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த ஃபுட்டேஜஸ்லாம் பார்க்குறப்போ நார்மல் ஹைமார்ஸ் மிசைல் ஏற்படுத்தின இம்பாக்ட் மாதிரி தெரியல. ஏன்னா ஹைமார்ஸை பொறுத்த வரைக்கும் ஹை ப்ரெசிஷன் ஒரு வெப்பன் தான், ரொம்பவே துல்லியத்தன்மையோட தாக்கக்கூடிய ஒரு வெப்பன் தான். ஆனால் இது வரைக்கும் அது அதோட பாஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் இல்லை அது இதுக்கு முன்னாடி ஏற்படுத்தின அந்த பாதிப்புகள்லாம் பார்க்குறப்போ அதோட இம்பாக்ட் சைட் எந்த அளவுக்கு இருக்குன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கிரேட்டர்ன்றது ஒரு செமி சர்க்கிள் ஷேப்ல ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி அதோட அதிகபட்ச ஆழம்ன்றது ஒரு காங்கிரீட் சர்ஃபேஸ்ல விழுந்துச்சுன்னா நாலுல இருந்து அஞ்சு அடி அந்த அளவுக்கு தான் அதோட இம்பாக்ட்ன்றது ஏற்படுத்தப்படும். ஆனா இப்போ இந்த கர்ஸ்ல நடந்திருக்க இந்த அட்டாக் அதோட ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்தோம், இல்ல இருந்தா அங்க கூடிய அங்கிருந்து வரக்கூடிய லோக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் எட்டுல இருந்து ஒன்பது அடி வரைக்கும் அந்த இம்பாக்டை ஏற்படுத்தின இடத்துல ஒரு பெரிய பள்ளமானது ஏற்பட்டிருக்கு. அந்த மிசைல்ன்றது எதுன்றது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படல. ஹைமார்ஸ் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஏடிஎஸ்எம்எஸ் மேபி பயன்படுத்தப்பட்டிருக்கலான்னு அந்த யூகமாக தான் சொல்லியிருக்காங்க. ஹைமார்ஸோட ஸ்பேர்ஸ் வச்சு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பள்ளம் இருக்குல்ல, அதுல இருந்து எடுத்து அந்த மிசைலோட உதிரிபாங்களை டெஸ்டிங் அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்கறதுக்குள்ள மேபி அதோட ரிப்போர்ட் வந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நான் இன்னைக்கு நைட்டு பேசுறதை நீங்க காலையில தான் பார்க்க போறீங்க. அதுக்குள்ள இது சம்மந்தப்பட்ட ஃபுட்டேஜஸ் மேபி வெளியில வந்தாலும் வரலாம், இல்லை அதை பத்தின டீட்டெயில்ஸும் வரலாம். ஸோ உக்ரைனோட இந்த ஒரு அட்டாக்ல ஆறு நபர்கள் இறந்திருக்காங்க. இதுல ஒரு குழந்தையும் அடக்கம். அது மட்டும் இல்லாம பதினோரு நபர்களுக்கு சிவியர் இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு. அதுலயும் மூணு வயசு குழந்தைன்றது ஒன்று நடக்கும். ஸோ உக்ரைன் இப்படி நடத்தின இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா கூடிய சீக்கிரத்துல பதில் அளிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஸ்புட்னிக் வழியா கிரெம்லின்ல இருந்து சில சோர்சஸ் சைட் பண்ணி புதின் அவர்கள் சொன்னதா சொல்லியிருக்காங்க. என்னன்னா உக்ரைன் வந்து இன்னைக்கு நம்ம மேல அபிஷியலா போரை தொடுத்துட்டாங்க, ரஷ்ய மக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திட்டாங்க. இது எதையுமே நாங்கள் ஆன்சர் பண்ணாம விட மாட்டோம். இது ரஷ்யா மேல உக்ரைன் தொடுத்த போர் தான். ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு போருன்ற வார்த்தையை மேஜரா எந்த இடத்துலையும் இவங்க பயன்படுத்தினது கிடையாது. ஆனா முதல் முறையா இப்படி பயன்படுத்திருக்கிறது மேபி இது ஒரு நியூ எஸ்கலேஷனா இன்னும் அதிகமாக போகுதுன்றதை ரொம்பவே தெளிவாக காட்டுது. ஆனால் இந்த எஸ்கலேஷன் எப்படி போக போகுது? ரஷ்யாவோட எக்ஸிஸ்டன்ஸுக்கு பிரச்சனை அணு ஆயுதங்களை பயன்படுத்தும்னு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாச்சும் வரப்போகுதா, இல்லை ரஷ்யா திரும்பவும் ரொம்பவே தீவிரமாக உக்ரைன் அடிக்க போறாங்களான்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.